ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் மட்டும் இதை செஞ்சிங்கன்னா போதுங்க. நிச்சயமாக கருமுட்டை வளர்ச்சி அடையும், கரு நல்லா ஆரோக்கியமாக உருவாகும், எல்லா பிரச்சனையுமே சரியாகி சீக்கிரமாக குழந்தை உண்டாகுங்க. நம்ம சேனல் நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கான வீடியோ போட்டாச்சு. அதனால தான் இப்போ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு வகையில் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி தாங்க. இந்த சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும், ஒரு அழகான க்யூட்டான ஒரு குழ குழன்னு ஒரு குழந்தை சீக்கிரமாக உங்களுக்கு பிறக்கணுன்றதை நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாங்களா? சரி, என்ன ஒரு அஞ்சு நாளைக்கு அப்படின்றத ஷேர் பண்ணுறேங்க. இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணணும், இல்லை உங்கள் கணவரும் ஃபாலோ பண்ணணும், இல்லை ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். இல்லை மோஸ்ட்லி நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஓகே ஆகிடுச்சுன்றப்ப அவருக்கு கொடுங்க, சரிங்களா? ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. ஒரு ஆய்வு நடத்தி இப்போ நான் சொல்கிற பொருளை மூணு விதமான பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இதை ஃபாலோ பண்ணவங்க வந்து நிறைய ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அதனால தான் இந்த பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. நான் இப்போ நிறைய பதிவுகள் போடுறேன், நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும்னா கிடையாது. இதில் எதுனா ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் நம்ம உடம்பு ஒத்துக்காது. எதுனா ஒன்று மட்டும் ரெகுலராக எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் டேப்லெட் எடுக்கிறவங்களும் பண்ணலாம், இல்லை ரெகுலராக உடம்பு நார்மலாக இருக்கவங்க பண்ணலாம். இப்போ ஏதாச்சும் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால் உங்களுக்கு நெஞ்செரிச்சலோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமோ அதனால் வாமிட்டிங்கோ அது கூட அதை பண்ணப்பறம் எனக்கு ஒரு மாதிரி செட் ஆகலை அப்படின்றவங்க விட்டுறணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயம் செட் ஆகும்னு கிடையாது. அதனால நிறைய பதிவுகள் போட்டுட்ருக்கேன். இது செட் ஆக முருங்கை தண்ணி குடிக்கிறது செட் ஆகலைன்னா நீங்கள் வந்து க்ளோ வாட்டர் குடிங்க, க்ளோ வாட்டர் குடிக்கிறது செட் ஆகலைன்னா கிராம்பு வாட்டர், இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா? உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிற எளி ஒரு எளிமையான பொருளை பண்ணுறதால கருப்பை ரொம்ப நல்லா சுத்தாகும், நல்லா சுத்தமாகும். நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சி டிலே ஆகிறதுக்கு காரணம் வந்து கருப்பையில் அழுக்கு இருக்கும். என்னுடைய அக்காவுக்கு வந்து ஒன்பது மாதம் குழந்தை நிற்கல, கல்யாணம் ஆகிட்டு, சரிங்களா? கூட பிறந்தவங்களுக்கு என்ன காரணம், அவங்களுக்கு கருப்பையில் வந்து அழுக்கு இருந்திருக்கு. ஸோ நாங்கள் நேச்சுரலான முறையில் வந்து அப்போது அப்போதுலேருந்து அறிவு வந்து அவ்வளோ தெரியல. பட் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, எங்ககிட்டலாம் சொல்லாமையே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த கருப்பையை வந்து கழுவி சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டாங்க ஒரு டைம். அடுத்த மாதமே அவங்களுக்கு வந்து குழந்தை நின்னுது. இதில் எதுக்கு சொல்கிற வேறன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து செலவு பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போயிட்டு. ஸோ நம்மளால் அது மாதிரி முடியாது இல்லைங்களா? இல்லை முடியுன்றவங்க பண்ணுங்க, தவறு கிடையாது. இருந்தாலும் நார்மலான முறையில் ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணுன்றப்ப நம்மளே நம்ம உடம்ப சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் கரு கருப்பை பலவீனமாக இருக்குது, கருப்பையில் அழுக்குகள் இருக்குது, கருப்பு கருப்பையில் நச்சுக்கள் இருக்குது, இது மாதிரி இருந்துச்சுன்னா கூட குழந்தை உள்ள தங்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறப்போ நம்ம ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருந்துன்றப்போ ஆல்ரெடி அதில் அழுக்கும் கசுடும் இருக்கிறதால கருமுட்டை போய் உட்காரும்பொழுது அது வந்து வெளியே வந்துடும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக. அதனால் நான் இப்போ சொல்கிற இந்த எளிமையான பொருள், அதாவது ஒரு சின்ன துண்டு, ரொம்ப சின்ன துண்டுங்க, ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி எடுத்துக்கிட்டு அது நல்லா அம்மிக்கல்லையோ இதில் போட்டு நல்லா நச்சுக்கோங்க. நல்லா நச்சுக்கணும். நச்சு ஒரு சின்ன தண்ணி எடுத்துக்கோங்க ஒரு சின்ன டம்ளரில்.
எடுத்து அந்த இஞ்சியை போட்டு நல்லா கேஸில் பதிய வச்சு கொதிக்க விட்டு ஆற விட்டு அது லைட்டாக பனங்கற்கண்டு போட்டு ரெகுலராக குடிக்கணும். இந்த மாதிரி இஞ்சி பனக்கற்கண்டு இந்த தண்ணி குடிக்கும் பொழுது ப்ரெக்னென்ட் ஆகாதவங்க கூட, ப்ரெக்னென்சி டிலே ஆகிறவங்களுக்கு கூட அந்த கருப்பையெல்லாம் சுத்தமாகி சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இஞ்சி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணலான்றவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் இன்னொரு மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன். எல்லாருக்குமே எல்லாமே செட் ஆகாது. உங்களுக்கு செட் ஆனால் மட்டும்தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு செட் ஆகலைன்னா விட்டுறணும், சரிங்களா? எப்படிங்க எனக்கு செட் ஆகலைன்னு கண்டுபிடிக்கலன்னா, அதை பண்ண உடனே நம்மளுக்கு வந்து நெஞ்செரிச்சலோ, அதை பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு மாதிரி வாமிட் வரா மாதிரி இருந்தால் அதை விட்டுருங்க, பிரச்சனை கிடையாது. ரொம்ப நம்மளுக்கு பிடிக்காம செய்யணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, சரிங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. ஃபுட்டில் கொஞ்சம் மாற்றிக்கோங்க, லைஃப் ஸ்டைல், சாப்பிட்ற விஷயத்தில் கவனம் கவனமாக இருங்க. நல்லா தூங்குங்க, அப்போ தான் ஹார்மோன் நல்லா சுரக்கும். சரியாக தூங்காமல் போட்டிங்க, ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தால் கூட உடம்புல ஹார்மோனல் செய்கிற வேலை சரியாக செய்யாமல் போயிடும். அதனால் தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, வாய் விட்டு சிரிங்க, மன அழுத்தம் இல்லாமல் இருங்க. நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீக்கிரமாக குழந்தை பிறக்கும். உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.